அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இன்று உங்களுடன் இரண்டாம் பாவகாதிபதி 10ஆம் பாவத்திலே இருந்தால் அந்த ஜாதகருக்கு என்ன பலன் கிடைக்கும்? லக்னம், லக்னத்திற்கு அடுத்த இடம் ரெண்டாம் பாவகம், லக்னத்திலிருந்து எண்ணி வந்தா 10ஆம் இடம். அந்த 10ஆம் இடத்துல ரெண்டாம் பாவாதிபதி அமர்ந்தால் என்ன பலன்? 10ஆம் இடங்கிறது எந்த ஒரு மனிதனுக்கும் ஜாதகருக்கும் வாழ்வாதாரம், அது ஆணோ பெண்ணோ. கேந்திரத்தில் தலைமை கேந்திரம் 1, 4, 7, 10 என்கிற கேந்திர ஸ்தானங்களில் தலைமை கேந்திரம், பெரும் கேந்திரம் என்று குறிப்பிடக்கூடிய அந்த 10ஆம் பாவகத்தில் இரண்டாம் பாவாதிபதி தனஸ்தானாதிபதி, பணத்தை தரக்கூடிய அந்த அதிபதி இருந்தால் அடிப்படை ஒரு மனிதனுக்கு மனிதனாக அந்த பூலோகத்தில் வாழணும்னா இந்த 10ஆம் இடம் ரொம்ப ரொம்ப முக்கியம். 2, 10. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு ஒரு தொழில் இருக்கணும், ஒரு வருமானம் இருக்கணும். அப்பத்தானே அந்த மனிதன் வாழவே முடியும். ஒரு பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் பெற்று ஒரு வாழ்க்கை, குழந்தைகளை படிக்க வைக்க எல்லாத்துக்கும் ஒரு தொழில் வேணும், அதுக்கு வருமானம் வேணும். ஒரு ஜாதகத்துல ரெண்டையும் குறிக்கிறது இந்த ரெண்டாம் இடம் 10ஆம் இடம். 10ஆம் இடம் தொழிலை குறிக்கிறது, ரெண்டாம் இடம் வருமானத்தை குறிக்கிறது. அப்போ ஒரு மனிதனுக்கு தொழில் ஒண்ணு கட்டாய அவசியம். எந்த மனிதனா இருந்தாலும் ஒரு தொழில் செஞ்சாதான் மனிதன் உடுக்க உடை, உண்ண உணவு, இருக்க இடம், இதுக்கு தேவை வருமானம், அதுக்கு ஒரு தொழில். அப்ப தொழிலை குறிக்கக்கூடிய அந்த 10ஆம் இடத்தினுடைய அதிபதி எந்த அளவிற்கு நன்றாக இருக்கிறாரோ அந்த அளவிற்கு தான் தொழில் நிலை எந்த ஒரு ஜாதகருக்கும் எந்த ஒரு மனிதனுக்கும் இருக்கும். எந்த தொழிலா இருந்தாலும் சரி, எந்த தொழில் செய்கிறவர்களா இருந்தாலும் தொழில் ஸ்தானாதிபதி கெடாம நல்லா இருக்கும். தொழில் ஸ்தானாதிபதியான 10ஆம் அதிபதி கெட்டால் தொழிலில் சொந்த தொழில் செய்யவே முடியாது. மீறி செஞ்சாலும் கடும் போராட்டமா இருக்கு. ஏதாவது ஒரு யோக திசை வந்து 10ஆம் தேதி கெட்டு இருக்கிறாரு, ஒரு சொந்த தொழில் ஏதோ நல்ல யோக தசை இருக்கிற திசையிலேயே யோக தசை வந்து செய்யறாங்கன்னு வைங்க, அதுவே பெரும் போராட்டமா கடும் போராட்டமா, அதாவது நித்திய கண்ட பூரணாயிங்கிற மாதிரி தான் தொழில் இருக்கும். ஒரு நிம்மதியே இருக்காது. செய்ய, அதாவது இந்த தொழிலே வேண்டாம், வேற ஏதாவது பண்ண முடியுமான்னு இருக்கு, பண்ண முடியாது. அது விடாது, செஞ்சாலும் பிரயோஜனம் இருக்காது. அந்த தசை, அந்த யோக தசை ஏதோ ஒன்று கொடுக்கணும், அது ஏதோ ஒரு தொழில் செய்யற ஒரு அமைப்பு அமைஞ்சிரு. ஆனாலும் அது வந்து போதும் போதும் நாய் ஏதோ கொஞ்சம் நெஞ்சம் ஏதாச்சும் போராட்டத்துல நிம்மதி இல்லாத தொழில் செய்யற மாதிரி இருக்கும். அப்படியே போராட்டத்துல கொஞ்சம் நெஞ்சம் கையில் காசு சேர்ந்திருந்தாலும் ஏதாவது அடுத்து கொஞ்சம் சரி சுமாரான தசை வந்தாலே அந்த இருக்கிற காசையும் பிடிக்கிட்டு அந்த தொழிலை செய்ய முடியாத நிலைமையாயிரும். 10ஆம் அதிபதி வந்து கெடக்கூடாது, எந்த தொழில் செய்வர்களா இருந்தாலும். 10ஆம் அதிபதியினுடைய வலுவை பொறுத்து தான் ஒரு மனிதனுக்கு தொழில் அமைப்பு நிலை அமைப்பு. 10ஆம் அதிபதி கெட்டு போயிட்டாருன்னா தசைக்கு ஒரு தொழில் செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும்.
அப்ப எந்த தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் 10ஆம் அதிபதி தொழில் ஸ்தானாதிபதி ஜீவனாதிபதி வாழ்வாதாரத்திற்கு உண்டான அதிபதி என்று சொல்லப்படக்கூடிய 10ஆம் அதிபதி நல்லா இருக்கும். அப்பதான். ஆனா தொழில்னா அப்படின்னா 10ஆம் அதிபதி நல்லா இருந்தா 10ஆம் அதிபதியுடைய தொழில் அமையுமானா 10ஆம் அதிபதியுடைய தொழிலும் அமையலாம். அந்த ஜாதகத்துல வேற அமைப்புகளின் மூலமாகவும் தொழில் அமையலாம். அது சொந்த தொழிலோ வியாபாரமோ எது வேணாலும் அமையும். அது மற்ற தனிப்பட்ட ஜாதகத்துல ஆராய வேண்டிய நிலை. அது 10ஆம் அதிபதியோட தொழில் அமையலாம், 10ஆம் அதிபதியோடு சேர்ந்த தொழில் அமையலாம், 10ஆம் அதிபதி பார்த்த தொழில் அமையலாம். அல்லது அந்த கிரகங்களில் எது வந்து நல்ல நிலையில, நல்ல ஒரு ஒரு வலுவான நிலையில எந்த வகையிலையும் பாதிக்கப்படாம சிறப்பா இருக்கிற ஒரு கிரகம் இருக்குது, அந்த கிரகத்தோட தொழில் அமையலாம், அந்த கிரகத்தோட தசையில அந்த தொழில் அமையலாம். இப்படி தொழில் என்பது அந்த ஜாதகருக்கு தனிப்பட்ட வகையில் அந்த 9 கிரகங்களுடைய நிலை, தசாபுத்திகளுடைய நிலையை வைத்துத்தான் தொழிலை நாம் தீர்மானிக்க முடியும். ஆனா 10ஆம் அதிபதி கெடாம நல்லா இருக்கும். அப்படி நன்றாக இருந்தால் 10ஆம் அதிபதியும் சிறப்பாக இருந்து 10ஆம் இடமும் பாதிக்கப்படாமல் இருந்து லக்னா சுபர்னாலேயோ ராகு கேதுனாலேயோ ஏதாவது ஒரு வகையில கெடாம அது 2ஆம் அதிபதியும் நல்லா இருந்து 2ஆம் அதிபதியும் பாதிக்கப்படாம 2ஆம் இடமும் பாதிக்கப்படாம நல்ல யோக தசையும் இருந்தால் அவர்கள்தான் தொழிலில் மிகப்பெரிய தொழிலதிபர்களாக இருப்பது. தொழிலதிபர் என்கிறது முதலாளியாக வேண்டியதா அமைப்பு அல்லவா? முதலாளியாக்கக்கூடிய காரணமும் சூரிய பகவான். எல்லாமே நல்லா வந்துருச்சுன்னு வைங்க. லக்னம் நல்லா இருக்குது, லக்னாதிபதி நல்லா இருக்காரு, 10ஆம் இடம் நல்லா இருக்கு, 10ஆம் அதிபதி நல்லா இருக்கார், பாதிக்கப்படல, 2ஆம் அதிபதி நல்லா இருக்கார், பாதிக்கப்படல, தசையும் நல்ல யோகமா இருக்குது. அவங்கதான் பெரும் பெரும் தொழிலதிபர்கள், பல கோடிகளுக்கு அதிபதியாகி தொழில் நடத்தக்கூடியவர்கள் அவர்கள். அப்போ இதுல வந்து எந்த அளவுக்கு ஏதாவது குறைபாடுகள் இருக்குதோ அந்த அளவுக்கு ஒரு சிறிய அளவில் கூட தொழில் செய்யறவங்க இருக்கிறாங்க, சொந்த தொழில் செய்யறவங்க இருக்கிறாங்க. அப்ப அந்த அளவிற்கு அவர்களுக்கு அந்த இந்த அமைப்புகளில் எந்த அளவுக்கு வலிமை குறைகிறதோ அந்த அளவுக்கு அந்த ஒரு பொருளாதாரம், ஒரு பொருளாதாரத்தினுடைய தொழில் செய்யக்கூடிய பொருளுடைய அளவு குறையும், தொழிலுடைய நிலைகளுடைய ஒரு அமைப்பு ஒரு சுமாரான அளவில் இருக்கக்கூடிய இருக்கு. ஒரு 4 பேர்த்து வச்சு தொழில் செய்யற முதலாளியாகவும் இருக்கலாம், 400 பேர், 40 பேர், 4000 பேர், இப்படி செய்யக்கூடிய அமைப்புகள் அந்தந்த ஜாதகங்களுடைய நிலைகள் தீர்மானிக்கும். எந்த தொழிலாக இருந்தாலும் தொழில் ஸ்தானாதிபதி 10ஆம் அதிபதி சிறப்பாக இருக்கிற வரை அவருடைய சிறப்பை பொறுத்தவரை தொழிலினுடைய சிறப்பு அமையும், அமைப்பு இருக்கும். அதே மாதிரி 10ஆம் இடம் வந்து பதவியை குறிக்கக்கூடிய அமைப்பு.
பதவிக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்கும். பதவி என்கிற வருகிற போது ஒண்ணு அரசாங்க துறையிலையும் பதவிகள் இருக்கிறது, அரசியல் துறையிலையும் பதவி இருக்கிறது. அரசியல் துறையிலே பதவியில இருந்து அதன் மூலம் புகழடைய வேண்டும் என்றால் சூரியனுடைய நிலையை பொறுத்து அவருக்கு அரசியலுடைய அமைப்பு கிடைக்கும், அதில் புகழ் கிடைக்கும். எந்த அளவுக்கு சூரியன் வலுவாக இருக்கிறாரோ, ஒரு நல்ல சுப நிலையில் குரு பார்வையில அல்லது சுக்கிரன் தான் கூட சுத்திட்டு இருப்பாரு, ஏதாவது ஒரு வகையில சூரியன் நன்றாக இருந்து அந்த ஜாதகருக்கு அந்த லக்னத்துக்கும் ஒரு நட்பு நிலையில் இருந்துட்டாருன்னு வைங்க, மிகப்பெரிய பதவி வரக்கூடிய அமைப்பு அந்த ஜாதகருக்கு அமையும். அந்த சூரியனுடைய அமைப்பை பொறுத்து, லக்னத்தை பொறுத்து, லக்னுடைய வலுவை பொறுத்து, லக்னத்துக்கு நட்பா பகையா, அப்படி இருந்தாலும் எங்க இருக்காரு, நல்ல நிலையில் இருக்கிறாரா, இதை பொறுத்து அரசியல் பதவி கிடைக்கலாம், புகழ் கிடைக்கலாம். அல்லது பொது அமைப்புல, சமூக அமைப்புல, அரசியல் இல்லாம சமூக அமைப்புல, பொது துறையில, பொது அமைப்புகள்ல, ஒரு ஆன்மீக துறையில ஒரு நல்ல பதவி, ஒரு பொறுப்பு கிடைக்குது, ஒரு நல்ல புகழ் கிடைக்குது. குரு நல்லா இருந்தாருன்னா குருவை பொறுத்தளவு அந்த ஜாதகருக்கு சமூக அமைப்புகள்ல, பொது அமைப்புகள்ல, ஆன்மீக துறையில ஒரு பதவி புகழ் கிடைக்கக்கூடிய அமைப்பு அமையலாம். அதே மாதிரி அரசு வேலைக்கும் 10ஆம் இடம் காரணமாகும். அரசாங்க வேலைக்கும் காரணகர்த்தா 10ஆம் இடம், 10ஆம் அதிபதி. இப்ப 10ஆம் இடம் வந்து சிறப்பா இருந்து அரசு வேலை கிடைக்கிறது, சூரியன் நல்லா இருக்கணும் அரசாங்கத்துல. அது சூரியனுடைய வலுவை பொறுத்து அரசாங்கத்துறையில கீழ இருந்து மேல வரைக்கும், அது கலெக்டர் வரைக்கும், பெரிய ஒரு ஒரு இந்த நாட்டினுடைய பிரதமர் அலுவலகத்திலேயே பொறுப்பில் இருக்கிறது, ஜனாதிபதி அலுவலகத்திலேயே பொறுப்பில் இருக்கிறது. அந்த மாதிரி கீழே இருந்து ஒரு அரசாங்கத்துல கடைநிலை ஊழியரிலிருந்து அரசாங்கத்தினுடைய உச்சநிலை ஊழியர் வரைக்கும் இருக்கக்கூடிய அமைப்பு அவர் அவருடைய தனிப்பட்ட ஜாதகத்தினுடைய லக்னம், லக்னாதிபதி, 10ஆம் அதிபதி, 10ஆம் இடம், தனஸ்தானாதிபதி, தனஸ்தானம், சூரியனுடைய நிலைகளை, வலு, யோகமான தசை அமைப்புகளை பொறுத்து அவருடைய அரசாங்கத்தில் கடைநிலை ஊழியரா அல்லது உயர்நிலையில் இருப்பவரா ஆணையிடக்கூடிய, விரல் அசைத்தால் இந்த நாட்டில் அவர் விரலுக்கு பல்வேறு துறைகள் அசைகிறது என்றால் அப்படிப்பட்ட உயர்ந்த நிலையில் இருக்கிறார் என்பதையும் அவருடைய தனிப்பட்ட ஜாதக அமைப்பு தீர்மானிக்கும். அதே மாதிரி குருவுடைய வலுவை பொறுத்து அரசாங்க துறையிலேயே ஒரு மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய, தன்னுடைய அறிவின் மூலமாக, படித்த படிப்பின் மூலமாக, கல்வி செல்வத்தின் மூலமாக அந்த மற்றவர்களுக்கு அறிவூட்டக்கூடிய, தலைமை தாங்கி செல்லக்கூடிய ஒரு பெரிய கல்வித்துறையில பெரிய ஒரு பதவிகளுக்கு, உத்தியோகங்களுக்கு வரக்கூடிய அமைப்பிற்கும் குரு நல்லா வலுவா இருக்கும். இந்த அமைப்பில் தனஸ்தானாதிபதி 10ஆம் இடத்தில் என்பது மிகப்பெரிய யோகம். ஒரு மனிதனுக்கு வாழ்வாதாரத்திற்கான தொழில் ஸ்தானமான 10ஆம் இடம், பணஸ்தானமான தனஸ்தானமான வருமானத்திற்கு காரணமான பணக்காரகனான இரண்டாம் அதிபதி 10இலே இருப்பது ஒரு மனிதனுக்கு தொழில், பணம், இந்த ரெண்டையும் தீர்மானிப்பது ஒரு ஜாதகத்தில் இந்த இரண்டாம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும். 10ஆம் இடத்திலேயே இரண்டாம் அதிபதி அமர்ந்திருக்கிற அந்த ஜாதகர் மிகப்பெரிய யோகத்தை செய்தவர். இது மிகச்சிறந்த யோகம். கொடுத்து வைத்தவர் சொல்றாங்கல்ல, அப்படி கொடுத்து வைத்தவர்கள். அதுல மற்ற அமைப்புகளுடைய வலுவை பொறுத்து அவருக்கு சிறந்த தொழில், சிறந்த வருமானம், பதவி, புகழ் அனைத்தும் கிடைக்கக்கூடிய யோகம், சிறந்த யோகம் அந்த ஜாதகருக்கு இரண்டாம் அதிபதி 10ஆம் இடத்துல இருப்பவருக்கு அமையும் என்று உங்களிடத்திலே அன்புடன் சொல்லி, சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, செய்யாதவர்கள் செய்யுங்கள். அடுத்த காணொளியில் விரைவில் சந்திக்கிறேன். அடுத்த தலைப்பில் இரண்டாம் அதிபதி 11ஆம் பாவத்தில் இருந்தால் என்கிற தலைப்பில் சந்திக்கிறேன். வணக்கம், நன்றி.